அனைவருக்கும் வணக்கம். விடயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவரும் மகிழ் மனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஊக்கப்படுத்துங்க. இது ஒரு ஓய்வூதிய திட்டம். இந்த திட்டத்தின் நோக்கம் பயனாளிக்கு அறுபது வயதுக்கு பிறகு மாதம் மூணாயிரமும் மறைவுக்கு பிறகு மனைவிக்கு ஐம்பது சதவீதமும் ஓய்வூதியம் வழங்கப்படும். பயனாளியின் நுழைவு வயதை பொறுத்து மாதாந்திர பங்களிப்பு ரூ ஐம்பத்தைந்து முதல் இருநூறு வரை இருக்கும். இந்த திட்டத்தின் கீழ் ஐம்பது சதவீதம் பயனாளியாலும் சமமான பங்களிப்பு அரசாலும் செலுத்தப்படுகிறது. அமைப்பு சாரா தொழிலாளர்கள், தெரு வியாபாரிகள், விவசாயம் தொடர்பான வேலைகள், கட்டுமான தள தொழிலாளர்கள், தோல் தொழிலாளர்கள், கைத்தறி, மதிய உணவு, ரிக்ஷா அல்லது ஆட்டோ சக்கர வாகனங்கள், கந்தல் பறித்தல், தச்சர்கள், மீனவர்கள், சலவை தொழிலாளி, முடிதிருத்துபவர், செருப்பு தைப்பவர் இது போன்ற அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மட்டும். கணவன் மனைவி இருவரும் இத்திட்டத்தில் சேர்ந்தால் மாதம் ஆறாயிரம் ஓய்வூதியம் பெறலாம். நீங்கள் திரையில் காணும் கணக்கீடு அட்டவணை பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை பயனாளியின் மாதாந்திர பங்களிப்பு மற்றும் அரசின் மாதாந்திர பங்களிப்பு இரண்டின் கூட்டுத்தொகை. இந்த அட்டவணையை இப்போ நீங்கள் திரையில் பார்க்குறீங்க. திட்டத்தின் கீழ் சேர விரும்பும் தனிநபர்களுக்கான தகுதி அளவுகோல்கள் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளன. இத்திட்டத்தில் பயன்பெற விரும்பும் எவரும் அமைப்பு சாரா துறையைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை உள்ளவர்கள் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் உள்ள தனிநபர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துபவர்கள் இந்த திட்டத்திற்கு தகுதி பெற மாட்டார்கள். திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் அமைப்பு சாரா துறையைச் சேர்ந்த எவரும் சேமிப்பு வங்கிக் கணக்கு, மொபைல் எண் மற்றும் ஆதார் அட்டை எண் ஆகியவற்றை வைத்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் பதிவு செய்ய ஆவணங்களுடன் பதிவு முகாம்களை பார்வையிடலாம்.
அமைப்புசாரா துறையின் நலன்களை பாதுகாப்பதற்காக இந்த திட்டத்திலிருந்து வெளியேறுவதும் திரும்பப் பெறுவதும் மிகவும் நெகிழ்வானது. பத்து ஆண்டுகளுக்கும் குறைவான காலத்திற்குள் பயனாளி திட்டத்திலிருந்து வெளியேறினால் அவருடைய பங்கு சேமிப்பு வங்கி வட்டி விகிதத்துடன் திருப்பித் தரப்படும். பயனாளி பத்து ஆண்டுகளுக்குப் பிறகு வெளியேறினால், ஆனால் அறுபது வயதை அடையும் முன் நிதியினால் ஈட்டப்படும் வட்டி விகிதத்திலோ அல்லது சேமிப்பு வங்கி விகிதத்திலோ அவருக்கு பங்கு வழங்கப்படும். வழக்கமான நன்கொடைகளை செலுத்தும் பயனாளி ஏதேனும் ஒரு காரணத்தால் இறந்துவிட்டால் அவர்களின் மனைவி இந்த திட்டத்திற்கு உரிமையாளராக இருப்பார். மேலும் பணம் செலுத்துவதை முறையாக வைத்திருக்க முடியும். இருப்பினும் வாழ்க்கை துணை நிறுத்த விரும்பினால் நிதி அல்லது சேமிப்பு வங்கி வட்டி விகிதத்தில் ஈட்டப்பட்டு திரட்டப்பட்ட வட்டி விகிதத்துடன் பயனாளியின் பங்களிப்பானது எது அதிகமோ அதன் அடிப்படையில் வழங்கப்படும். வழக்கமான பங்களிப்புகளை செய்ய தவறிய எந்த ஒரு பயனாளியும் அரசாங்கத்தால் தீர்மானிக்கப்படும் ஏதேனும் அபராத கட்டணங்களுடன் நிலுவைத் தொகையை செலுத்துவதன் மூலம் வழக்கமான பங்களிப்பை செய்ய அனுமதிக்கப்படுவார். அடுத்தடுத்த விடயங்களில் மற்ற நலத்திட்ட உதவிகளை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். நன்றி.